இப்போ இந்த 1 மார்க் சம்ல 11th சம்முக்கு third one answer, so 0. Next 12th சம்முக்கு second one answer. So 13th சம்முக்கு third one answer minus a by b. Next 14th சம்முக்கு செங்கோண முக்கோணம் தேர்ட் ஒன் ஆன்சர். 15th சம்முக்கு second one. So இடைவெளி வந்து 1, √2. 16th சம்முக்கு fourth one 2 cos x. 17th சம்முக்கு first one. 17th சம்முக்கு first one தான் ஆன்சர். 18th சம்முக்கு ஃபர்ஸ்ட் ஒன் 10 பை விகலைகள். 19th சம்முக்கு first one தான் answer. So last 1 mark sum 20th சம்முக்கு first one தான் ஆன்சர். 1 மற்றும் 2 ஆகிய இரண்டும் உண்மை. ஸோ லாஸ்ட் சம்முக்கு ஃபர்ஸ்ட் ஒன் தான் ஆன்சர்.